ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற love message என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, Six of Cups வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு எப்போவுமே வந்து ஒரு பழைய நினைவுகள், பாசம், பழைய இணைப்புகள், இது எல்லாத்தையுமே மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? Past love returns அப்படிங்கிறது தான் இந்த கார்டு வந்து சொல்லும். அதே மாதிரி பியூர் soulmate connection அப்படிங்கிற ஒரு டீப் ஃபீலிங்கை வந்து மீன் பண்ணுற கார்டு இது. இப்போ வந்து இந்த கார்டு வந்து உங்களோட love relationship, marriage life, no contact இல்லை செப்பரேஷனில் இருக்கீங்க இல்லை Singles எல்லாருக்கும் எப்படி இருக்குது இந்த கார்டு மூலயமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து உங்களோட காதல் வாழ்க்கையில் வந்து அந்த பழைய ஸ்வீட் மெமோரிஸ் எல்லாமே திரும்பவும் ரிட்டர்ன் ஆக போகுது அப்படிங்கிறத மீன் பண்ணுது. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து கடந்த காலம் மாதிரி திரும்பவும் வந்து ஒன்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் எல்லாமே வரும். பழைய விஷயங்களெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி திரும்பவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்குள்ளே வந்து ஒரு சின்ன சின்ன சண்டைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அது எல்லாமே சீக்கிரமாக சால்வ் ஆகிடுங்கிறத தான் இந்த கார்டு சொல்லுது. அதே மாதிரி இது ஒரு emotional healing கார்டு. ஓகேவா? ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னுமே ரொம்ப டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறீங்க. உங்களோட நினைவுகள் வந்து திரும்பவும் ஒன்றா சேர போகுது, ஒன்றா வந்து உங்களோட நினைவுகளே உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா ஆக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, நீங்கள் வந்து திருமணமானவர் அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து உங்களோட பார்ட்னர் கூட ஒரு அமைதியும் ஒரு இனிமையும் வந்து திரும்பவும் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த கார்டு மீன் பண்ணுது. ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து இருந்த அந்த மன அழுத்தங்கள் எல்லாமே குறையும். குழந்தைகள் இல்லை குடும்பம் உறவுகள் மூலயமா வந்து மகிழ்ச்சி வரும், சந்தோஷம் வரும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷமான தருணங்கள் திரும்பவும் வரும் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு அதிக பாசத்தையும் அதிக கேரையும் கொடுப்பாங்க இதுக்கப்புறம். ஓகே, இது வந்து நீங்கள் ரெண்டு பேருமே முன்னாடி எப்படி இருந்தது உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் அதே மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து ஒரு நியூ பிகினிங் வந்த மாதிரி கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் கொடுக்கலாம், இல்லை டேட்டிங் போகலாம், இல்லை சில ஒரு மெமரபிள் இன்சிடென்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு திரும்பவும் இன்னும் நெருக்கமாக்கும் உங்கள் ரெண்டு பேரையும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இன்னும் க்ளோஸ் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ Six of Cups மூலயமா திருமணமானவர்களுக்கான எனர்ஜி வந்து இதுதான். அண்ட் நீங்கள் வந்து நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து ஒரு reunion or reconnection or reconciliation card. ஓகேவா? இது வந்து ரீகன்சிலேஷன் ரீயூனியனுக்கான ஒரு பெரிய சிக்னலாக நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்க இருந்தவங்க வந்து உங்களை பற்றி நினச்சி பார்த்து திரும்பவுமே உங்ககிட்ட வரலாம். ஓகேவா? உங்களோட எக்ஸ் லவ்வர், உங்களோட இது உங்களோட க்ரஷ்ஷாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இதுக்கு முன்னாடி உங்கள் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வரலாம். உங்ககிட்ட உங்களை பற்றி நினச்சி உங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து உங்களை பற்றின நினை நினைவுகளாலேயே வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். இது வந்து நாஸ்டாலஜிக் கார்டு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பழைய நினைவுகள் வந்து அவங்கள இப்போ வாட்டி வதைச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த கார்டோட அர்த்தம். அண்ட் பழைய தருணங்கள் எல்லாமே அவங்கள வந்து ரொம்ப நெகிழ வச்சிட்ருக்கு. உங்கள் கூட இருந்த அந்த நாட்களை நினச்சி பார்த்து ரொம்ப நெகிழ்ந்து போகிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த நாட்கள் திரும்பவும் வேணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. ஸோ நீங்கள் No Contact செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு ஒரு மெசேஜ் ஆர் கால் இல்லை சோஷியல் மீடியா மூலயமா உங்களை அவங்க காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள பாசம் வந்து அந்த பாசம், காதல், அன்பு இது எதுவுமே இன்னும் முடியலை. ஸோ அது வந்து ரீயூனியனுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கார்டு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து Singles க்கு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு சோல்மேட் எனர்ஜி கார்டு. ஓகேவா, நீங்கள் முன்னாடி வந்து ஒரு பர்சன் கூட பழகி இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பிளேஸாக இருக்கலாம், இல்லை பழைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தராக இருக்கலாம். அவங்கள திரும்பவுமே இப்போ வந்து நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அமையும். இல்லை புதுசாக யாராவது ஒருத்தர் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஒரு பரிச்சயமானவராக வந்து ஒரு ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். ஓகேவா, இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கோம், ஏற்கனவே ரொம்ப நாள் பழகுன மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வர இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இந்த பர்சன் வந்து உங்களுக்கு உண்மையான பாசத்தையும் ஒரு அன்பையும் கொடுப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பியோர் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு ஃபீலை உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ புதிய காதல் வந்து உங்களை வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு சந்தோஷத்தில் வந்து உங்களை கொண்டு போய் நிறுத்தும். அப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அந்த பர்சனால் அனுபவிப்பீங்க. ஓகேவா? Singles க்கு Six of Cups மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் இதுதான். அண்ட் ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா Six of Cups வந்து ஒரு nostalgic card. Okay, romantic and healing energy card. So இது வந்து கடந்த கால நினைவுகள், அந்த ஒரு ட்ரூ லவ், ஒரு ரீயூனியன், ரீகன்சிலேஷன், இது எல்லாத்தையுமே மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இந்த கார்டு வந்து ஒரு நினைவுகளில் தொடங்கி, பழைய நினைவுகளில் தொடங்கி அது வந்து உண்மையான காதலாக வந்து முடியும். ஓகேவா? அதுதான் இந்த Six of Cups மூலியமாக யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.